வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான சட்னி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, உளுந்து எல்லாமே இருக்கிறதுனால ஒரு நல்ல ஹெல்த்தியான சட்னி. புதினா, கொத்தமல்லி எல்லாமே, கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்கோம். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். ஸோ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லேசாக சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் அப்புறமா சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலையாக இருக்கிறதுனால முதலே வந்து சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சிவப்பு, அதாவது வெள்ளை உளுந்து சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்த்திங்கன்னா வெடிக்கும். வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து குண்டு வரமிளகா தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஏழு வரமிளகா கிட்ட இருக்குது. இது கூடவே பொட்டுக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா அரைச்சாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நார்மலாக எப்பயும் நம்ம எப்படி தாளிப்போமோ கடுகு, வரமிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இட்லி, தோசை எல்லாத்துக்கும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.